அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் tenth Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் புதிய பாடத்திட்டத்தின் கீழ் நான்காவது இயலாக நமக்கு மணற்கேணிங்கிற படம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தைய வீடியோவில் இயல் ஒன்று, இயல் ரெண்டு, இயல் மூணு நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். அதை பார்க்கவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கும், பார்த்துக்கோங்க. இந்த மணற்கேணிங்கிற இயல் கீழே என்னென்ன படங்கள்லாம் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உரைநடையா மொழிபெயர்ப்பு கல்வி, செய்யுளா வந்து திருவிளையாடல் புராணம், துணைப்படமாக புதிய நம்பிக்கை, இலக்கணம் பத்து பொதுன்னு கொடுத்துருக்காங்க. பொதுவில் என்னென்னலாம் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வலு, வளா நிலை, வலு அமைதி, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து உரைநடை உலகத்தில் மொழிபெயர்ப்பு கல்வி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதில் முதல்ல வந்து நுழையும் நுழையும் முன்ங்கிற தலைப்பில் ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. உன்னோட கொஸ்டின் நம்ம மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால இந்த வீடியோட இதையும் வாச்சிருவோம். மொழிகளுக்கு இடையான வேற்றுமைகளை வேற்றுமைகளாகவே நீடிக்க விடாமல் ஒற்றுமைப்படுத்த உதவுவது மொழிபெயர்ப்பு. கொடுக்கல் வாங்கலாக அறிவனைத்தும் உணர்வனைத்தும் அனைத்து மொழிகளிலும் பரவ வேண்டும். நம்மிடம் எல்லாம் உள்ளது என்னும் குறுகிய பார்வையை ஒழித்து அகன்ற பார்வையை தருவதற்கு மொழிபெயர்ப்பு உதவும். இதில் வந்து மொழிகளுக்கு இடையிலான வேற்றுமைகளை ஒற்று வேற்றுமைகளாகவே நீடிக்க விடாமல் ஒற்றுமைப்படுத்த உதவுவது எனது மொழிபெயர்ப்பு. இந்த கொஸ்டின் நமக்கு இதிலிருந்து கிடைச்சிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் பார்ப்போம். பாடத்தை தொடர்ந்து பாடத்துக்கு போயிடுவோம். மொழிபெயர்ப்பு என்றால் என்ன? ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளிப்படு வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கிறார் யார்? மணவை முஸ்தபா. இந்த ப இந்த வரியை கொடுத்து இது யார் சொன்னான்னு கேட்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கிறார் மணவை முஸ்தபா. ஒரு மொழி வள பெறவும் உலகத்தோடு உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாததாகும். உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொறியியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பு ஒரு காரணமாகும். இந்த வள இந்த வரியை சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா மு கு ஜெகநாதர். ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாததாகும். உலக நாகரிக வளர்ச்சிக்கு பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும். இந்த வரியை சொன்னது மு கு ஜெகநாதர். அடுத்து மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார். கேட்கலாம், மொழிபெயர்த்தல் தொடர் எதில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். தொல்காப்பியர் வந்து மரபியலுங்கிற த இதில் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் சின்னமனூர் செப்பேடு வந்து சங்க காலத்திலே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்துது. சங்க காலத்தில் தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்துவது எந்த செப்பேடுன்னு கேட்கலாம். சின்னமனூர் செப்பேடு. அடுத்து இங்கே மேலே பாருங்க, டேனிஷ் கிறிஸ்துவ நிறுவனத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தரங்கம்பாடியில் மொழிபெயர்த்து அச்சுருக்கம் பெற்ற தமிழ் நூல். இந்த நூல் கொடுத்துருக்காங்க, மேலே கொடுத்துருக்காங்களே இந்த நூல் வந்து டேனிஷ் கிறிஸ்துவ நிறுவனத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தரங்கம்பாடியில் மொழிபெயர்த்து அச்சுருவாக்கம் பெற்ற தமிழ் நூல். ராமாயண மகாபாரத தொன்ம செய்திகள் சங்க இலக்கியங்களில் பரவலாக இடம்பெற்றிருக்கு. என்ன இலக்கியங்கள் வந்து சங்க இலக்கியங்கள் பரவலாக இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமாயண மகாபாரத தொன்மை செய்திகள். அடுத்து பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லிவாரணம் உள்ளிட்ட சில காப்பியங்களும் வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்பட்டவை. வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்பட்ட நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லிபாரதம்.
எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வரி வரியாக பார்த்துட்டு போகிறோம். அதனால் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் நான் மார்க் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் நான் சொல்லிட்டு போகிறேன். சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம் ஆகியவற்றின் மூலம் செய்யப்பட்டன. அதாவது இந்த மொழிபெயர்ப்பு முயற்சியெலாம் எந்தெந்த அகாடமி செஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம். புக்கில் இந்த மாதிரி கட்டம் போட்டிருக்கிறதுலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை மட்டும் மிஸ் பண்ணிடாமல் படிச்சிருங்க. எக்ஸிபிஷன்னா என்னதுன்னா காட்சி, பொருட்காட்சி. ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேஸ்னா இரும்பு பாதை. ரீவல்யூஷன்னா புரட்சி. ஸ்ட்ரைக்னா தொழில் நிறுத்தி இருத்தல், தொழில் நிறுத்தம், வேலை நிறுத்தம். இது பாரதியுடைய மொழிபெயர்ப்பு. ஜெர்மன் மொழியில மொழிபெயர்ப்பின் மூலமாக அறிமுகமான ஷேக்ஸ்பியர் வந்து அந்நாட்டு படைப்பாளர் போலவே கொண்டாடினாங்க. கேட்கலாம், ஷேக்ஸ்பியர் வந்து எந்த நாட்டு மொழியில வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சார்னா ஜெர்மன் மொழியில. பதினெட்டாம் நூற்றாண்டு வரை வடமொழி நூல்கள் பல தமிழில் ஆக்கப்பட்டன. எந்த நூற்றாண்டு வரை வடமொழி நூல்கள் தமிழில் ஆக்கியிருக்காங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு வரை. ஆங்கில வருகைக்கு பின் ஆங்கில நூல்களும் ஆங்கில வழியாக பிற ஐரோப்பிய மொழி நூல்களும் அறிமுகமாயிடுச்சு. ரவீந்திரநாத் தாகூர் வந்து வங்க மொழியில் எழுதிய கவிதை தொகுப்பு வந்து கீதாஞ்சலி வந்து ஆங்கிலத்தை மொழிபெயர்த்த பிறகு தான் அவருக்கு நோபல் பரிசே கிடைச்சிருக்கு. அதில் மகாகவி பாரதியாரும் அவர் மொழி கவிதைகளை வந்து ஆங்கில மொழிபெயர்ப்பு மொழிபெயர்த்திருந்தாலும் அவரும் உலக அளவில் உயரிய விருதுகள்லாம் வாங்கியிருப்பாரு அப்படின்னு கருத்தை சொல்லியிருக்காங்க இந்த வரியில. ரவீந்திரநாத் தாகூருடைய எந்த நூல் வந்து ஆங்கிலத்தை மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கீதாஞ்சலி. எந்த நூலுக்கு நோபல் பரிசு கிடைச்சிச்சுன்னு கேட்டாலும் கீதாஞ்சலி. இப்போ நேரடி மொழிபெயர்ப்பான நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா French, German, Africa, Latin America முதலிய நாடுகளின் நூல்கள் இன்று கிடைக்க கிடைக்க தொடங்கப்பட்டிருக்கு, நல்ல பயனை அளிக்கும் என எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன நூல்கள் வந்து நேரடி மொழிபெயர்ப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா French, German, Africa, Latin America இந்த நூல்கள்லாம் வந்து நேரடி மொழிபெயர்ப்பாக இருக்குது. அப்புறம் கேமல் அப்படிங்கிறனா என்ன, அதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா வடம். வடம்னா கயிறுன்னு அர்த்தம். இது ஒட்டகம்னு ரெண்டு மீனிங் இருக்குது. ஊசி காதில் வடம் நுழையாது என்கிற வேற்றுமொழி தொடரை வந்து ஊசி காதில் ஒட்டகம் நுழையாது அப்படின்னு மொழிபெயர்த்து பயன்படுத்துகிறோம். இந்த தொடரை வந்து வடம்ங்கிறதுக்கு பொருத்தமான சொல்லாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊசி காதில் வந்து நூல் நுழையுமே அன்றி கயிறு நுழையாது, அதுக்கு பொருத்தமான மீனிங். மொழிபெயர்ப்பு கழிவின்றி சிதறலின்றி மூல மொழியின் கருத்துக்களை வெளிப்படுத்துவதாக அமையணும். அடுத்து டெலி, டெலினா என்னன்னா தொலைன்னு அர்த்தம். இதோட சேர்ந்து இருக்கிற மாதிரி telegraph, television, telephone, telescope, telemetry அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. டெலிகிராஃப்னு என்னன்னா தொலைவரின்னு சொல்லுவாங்க. டெலிவிஷன் தொலைக்காட்சி, டெலிஃபோன்னா தொலைபேசி, டெலிஸ்கோப்னா தொலைநோக்கி, டெலிமெட்ரினா தொலை அளவியல். தொலைனா என்னன்னா தொலை, டெலிகிராஃப்னா தொலைவரி, டெலிவிஷன்னா தொலைக்காட்சி, டெலிஃபோன்னா தொலைபேசி, டெலஸ்கோப்னா தொலைநோக்கி, டெலிமெட்ரினா தொலை அளவியல். அதே போல் டிரான்ஸ்கிரிப்ட்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அதே போல் டிரான்ஸுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி நிறைய வார்த்தைகளை வந்து செஞ்சுருக்காங்க பாருங்க. டிரான்ஸ்கிரிப்ட்னா என்னென்னா படியெடுத்தல், டிரான்ஸ்ஃபர்னா மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாறுதல், டிரான்ஸ்கெட்னா செயல்படுத்துதல். இது நல்லா பார்த்துக்கோங்க, கேட்கலாம். இந்த வார்த்தைகளை கொடுத்து இதுக்கு என்ன மீனிங் மாதிரி கேட்கலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இதில் முக்கியமானது ஒன்று இல்லை.
அடுத்து இந்த கட்டத்துக்குள்ள இருக்கிற பார்த்துருவோம். ராகுல் சங்கிருதியான் ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஹிஜ்ராபாக் அப்படிங்கிற மத்திய சிறையிலிருந்து வால்காவிலிருந்து கங்கை வரைங்கிற நூலை இந்தி மொழியில் எழுதினாரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. இந்த நூலை வந்து கன முத்தையாங்கிற வந்து தமிழை மொழிபெயர்த்திருக்காரு. இன்று வரைக்கும் வால்காவிலிருந்து கங்கை வரைங்கிற தமிழ் நூலை வந்து விரிவு படிக்கும் நூலாக தான் இருக்குது. இதுவரையில் வந்து பல பதிப்புகள் வெளிவந்திருக்கு. யார் யார் எந்தெந்த வருஷத்துல இதை வந்து மொழிபெயர்த்திருக்கான்னு பார்த்துருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ராகுல் சங்கிருதியான்ங்கிறவர் வந்து ஹைதராபாத் மத்திய சிறையிலிருந்து வால்காவிலிருந்து கங்கை வரைங்கிற நூலை இந்தி மொழியில் எழுதினார். அதை மொழிபெயர்த்தது முத முத மொழிபெயர்த்தது யாருன்னா கனமுத்தையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது கனமுத்தையா மொழிபெயர்த்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து டாக்டர் என் ஸ்ரீதர் மொழிபெயர்த்திருக்கார். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து முத்து மீனாட்சி அங்குற மொழிபெயர்த்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து உமா வாசிங்கிற மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த நியூஸை சொன்னது யாருன்னா ச கந்தசாமிங்கிறவர். இதுலேருந்து என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வால்காவிலிருந்து கங்கை வரைங்கிற நூலை இந்தி மொழியில் எழுதுனது யாருன்னு கேட்கலாம். ராகுல் சங்கிருதியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு. அதே போல் இது முத முத மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்கலாம். கனமுத்தையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த நூலை வந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் யார் மொழிபெயர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீதர், முத்து மீனாட்சி ரெண்டு பேரும் மொழிபெயர்த்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து உமா வாசுகி மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த நியூஸ் மொழிபெயர்ப்புங்கிற இந்த இந்த நியூஸ் யார் சொல்லியிருக்காங்க? ச கந்தசாமி. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு கருத்து பகிர்வை தருவதனால மொழிபெயர்ப்பு வந்து பயன்களை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சென்றிடுவீர் எத்திட்டுக்கும் கலை செல்வங்கள் யாவும் குணர்ந்திங்கு சேர்ப்பு. இந்த வரியை யார் சொன்னா பார்த்தா பாரதி. தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவு வகை செய்தல் வேண்டும். இதுன்னு சொன்னது யாருன்னா பாரதியார் தான். இப்போ பிரெஞ்சு தேசிய நூலகத்தில் ஏறக்குறைய ஆயிரம் பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் இருக்காங்க இருக்குது. இவற்றில் வந்து இந்தியாவிலே கிடைக்காத படிகளும் ஏடுகளும் இருக்குது. பண்டைய காலத்தில் முதன் முதலாக ஐரோப்பியர் அத்த இலக்கணங்களும் கையெழுத்து பிரதிகளும் நூற்கூடத்தில் இருக்கின்றன. அங்கிருக்கும் தமிழ் நூல்கள் பட்டியலை வந்து படிக்கும்போது இந்த அச்சிடப்பெறாத நூல்கள் சிவ அவர் சிலவற்றின் தலைப்பை பார்த்தோம். மாணிக்கவாச பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ். இந்த நூல்கள்லாம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு தேசிய நூற்கூடத்தில் இருக்குது. இது இந்த இது சொன்னது யாருன்னா தனிநாயகம் அடிகளார். எந்தெந்த நூல்களை வந்து பிரெஞ்சு தேசிய நூலகத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ். இந்த நூல்களாக வந்து பிரெஞ்சு தேசிய நூலகத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை சொன்னது யாருன்னா தனிநாயகம் அடிகளார். அடுத்து நெக்ஸ்ட் கவிதை பிள்ளைக்கு போயிடலாம். கவிதை பிள்ளை வந்து திருவிளையாடல் புராணம். இது யார் எழுதுனான்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு செய்வது தமிழ் கூறும் நல்லுலகம். அரசரும் புலவருக்கு கவரி வீசுவர். கண்ணுக்கு எட்டிய திசை வரை தெரியும் நிலங்களுக்கு புலவருக்கு கொடையாக கொடுத்து மகிழ்வர். இறைவனுக்கும் புலவரின் அறிவை போற்றுபவன். அறிவில் சிறந்த புலவருக்காக தூது செல்வான். புலவரது அறிவு பெருமையை உணர்த்து உணர்த்துபவன். இதுல வந்து திரு ஆலவாய் காண்டம் அப்படிங்கிற காண்டத்தை பார்க்க போறோம். இது படலம் வந்து இடைக்காடன் பிணக்கு திருத்த படலம்.
இந்த திருவிளையாடல் புராணத்துல எந்த பாண்டிய மன்னனை சொல்றாங்கன்னா குலேச பாண்டியனுங்கிற மன்னனை பத்தி சொல்லியிருக்காங்க. பாண்டிய நாட்டை ஆட்சி புரிஞ்ச குலேச பாண்டியன் என்னும் மன்னன் தமிழ் புலமையில் சிறந்து விளங்கினான். கபிலரின் நண்பரான இடைக்காடனார் என்னும் புலவர் தாம் இயற்றிய கவிதையினை மன்னன் முன்பு பாட அதை பொருட்படுத்தாமல் மன்னன் புலவரை அவமதித்தார். மனம் வருந்திய இடைக்காடனார் இறைவனிடம் முறையிட்டார். மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வட திரு ஆலவாயில் சென்று தங்கினார். இதை அறிந்த மன்னன் தம் பிழையை பொறுத்து அருளுமாறு இறைவனை வேண்டி இடைக்காடனருக்கு சிறப்பு செய்தான். இறைவனும் கோவிலுக்கு திரும்பினார். ஓகே, இந்த இதுல இருக்க பேராகிராஃப் இதுதான். பாண்டிய நாட்டுடைய ஆட்சி புரிந்த அரசன் பேர் என்னது? குலேச பாண்டியன். இது இதுல இருக்கிற கபிலருடைய நண்பராக இருக்கிற யாருன்னா இடைக்காடனார். அது எந்த இறைவனை வச்சு பாடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடம்பவன கோவிலை, கடம்பவனத்தில் இருக்கிற இறைவனை வச்சு பாடியிருக்காங்க. அவர் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி எங்கே போய் தங்குறான்னு கேட்டிங்கன்னா வட திரு ஆலவாய். இதில் இருக்க கொஸ்டின் இவ்வளோ தான். அடுத்து பாடல் வரிக்கு போயிடுவோம். இந்த பாடலை ரீட் பண்ணிக்கோங்க. இந்த பாடலுக்கு சொல்லும் பொருள் மட்டும் போயிடுவோம். கேள்வியனன் நூல் வல்லான், கேண்மையனன்னா நட்பினன், பணுவல்னா நூல், தார்னா மாலை. கேள்வி என்னன்னா நூல் வல்லான், கேண்மை என்னன்னா நட்பினன், பணுவல்னா நூல், தார்னா மாலை. நெக்ஸ்ட்டு ஆலவாய்னா மதுரை. முக்கியமான பாயிண்ட், ஆலவாய்னா மதுரை, தார்னா மாலை, இறந்தன கடந்த, புகழ சொல்ல முடி தலை. இல்லை ஆலவாய்னா என்ன பாருங்க, மதுரை, முடின தலை. அடுத்து நெக்ஸ்ட் மொழிந்துனா கூறி, முனிவனா சினம், உரைப்பனா கூற. முனிவனா சினம். அடுத்து அகத்து உவகைனா மன மகிழ்ச்சி, வானவர்னா தேவர், தமர்னா உறவினர், ஆதிகளால்னா முதலியவற்றால், தொல்லை தொன்மையான, தொல்லைனா தொன்மையான, தன்பனை குளிர்ந்த வயல், தன்பனைனா குளிர்ந்த வயல், நீபவனம் கடம்பவனம், நீபவனனா கடம்பவனம், நீத்து விடுத்து. மாற்றம் பதிலுரை, மீனவனா பாண்டிய மன்னன், மீனவனா பாண்டிய மன்னன், இறைஞ்சுதல்னா பணிந்து வேண்டுதல். கதலி வாழை, பூகம் கமுகு, கவரி சாமரை, அதாவது கவரி கவரிமாவில் முடியில் செய்த விசிறியாகிய அரசு சின்னம், அதான் சாமரை. விதனம்னா மேற்கூரை, கதலிகை கொடி, செக்கை இருக்கை, செக்கைனது இருக்கை, கதலிகைனா கொடி, விதனம்னா மேற்கூரை, கவரினா சாமரை, பூகம்னா கமுகு, கதலினா வாழை. அடுத்து இதில் மனப்பாட பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த பாடல் பற்றி கொடுத்துருக்காங்க. மன்னன் புலவரிடம் மன்னிப்பு வேண்டுதல். இதில் வந்து புண்ணிய புலவிரியான் இப்பொழுது இடைக்காடனருக்கு பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான். நுண்ணிய கேள்வியோரும் மன்னா நீ நுவன்ற சொல்லா தண்ணிய அமுழ்தால் எங்கள் கோபத்தை தணிந்தது என்ன. இதுல வந்து பொருள் சொல்லும் பொருளும் பாருங்க. நுவன்றன கூறிய, தண்ணி என குளிர்ந்த, என்னன்னா அசை சொல். இதுக்கு ஒரு பொருள்லாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. யார் யார்கிட்ட சொன்னாங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். அதனால இது இந்த பொருட்களை நல்லா வாசிச்சுக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் இலக்கண குறிப்பு போயிடலாம். கேள்வி என்னன்னா வினையிலணையும் பெயர் காடனுக்கும் கபிலனுக்கும் எண்ணுமை.
கேள்வியானா வினையலனையும் பெயர் காடனுக்கும் கபிலனுக்கும். அப்படி வெளிப்படையே உம் வந்ததுனால அது என்னுமே வரும். அடுத்து நெக்ஸ்ட் தனிந்தது. தனி கூட்டல் இத்து கூட்டல் இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ கூட்டல் தூ. இது தனிங்கிறது பகுதி, இத்துங்கிறது சந்தி, இந்தானது விகாரம், இது இறந்த கால இடைநிலை, ஆ வந்து சாரிய தூ படர்க்கை வினைமுற்று விகுதி. அப்புறம் சொல்லேழுவரும் கவரி வீசிய வில்லே வில்லொருவரும் வில் உழவரும் அப்படின்னு பார்ப்போம். அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா முக்கியமான பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை கண் விழித்து புலவர் மன்னனிடம் செயல செயலை கண்டு பாமாலை புரிந்தார். என்ன பாமாலைன்னு பார்த்துக்கோங்க. ஏடாளும் புலவர் ஒருவர் நாடாளும் மன்னனை காண அரண்மனை சென்றார். களைப்பு மிகுதியால் முரசு கட்டிலே கண்ணயர்ந்தார். குற்றமான செயலை செய்த புலவருக்கு தண்டனை வழங்காமல் கவரி வீசினார் மன்னன். புலவர் எந்த புலவருக்கு வந்து எந்த மன்னர் கவரி வீசினார் முக்கியமான பாயிண்ட். தகடூர் எறிந்த பெருஞ்சிற இரும்பரை இரும்பரை வந்து மோசிக்கிறனருக்கு வந்து கவரி வீசியிருப்பாரு. அது எந்த பாடவழி கொடுத்துருக்காங்க, இந்த பாடவழி எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். மாசர விசித்த வார்புறும் வல்பின். இது வந்து புறநானூற்று பாடல். எந்த மன்னர் யாருக்கு கவரி வீசினார்? மோசிக்கிறங்கிற புலவருக்கு தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை கவரி வீசினார். அடுத்து நூல்வெளி பாருங்க. பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணம் பிரிவும் சிறப்பும் கொண்டது. இந்நூல் மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் அறுபத்தி நாலு படலங்களும் உடையது. பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காட்டில் பிறந்தார். திருமறைக்காட்டுக்கு முந்தைய காலத்து பேர் என்ன பார்த்தீங்கன்னா வேதாரண்யம். பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், சிவபக்தி மிக்கவர். வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்து அந்தாதி முதலில் இவர் இயற்றிய பேர் நூல்கள் கேட்கலாம். யா பரஞ்சோதி முனிவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்து அந்தாதி. இந்த நூல்களை வந்து பரஞ்சோதி முனிவர் இயற்றியிருக்காரு. இது வந்து மூன்று காண்டங்களையும் அறுபத்தி நாலு படலங்களையும் உடையது. என்னென்ன காண்டம்னு பார்த்தீங்கன்னா மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம், இந்த மூன்று காண்டங்களை உடையது. அவருடைய ஊர் என்னன்னு பார்த்துக்கோங்க, திருமறைக்காட்டில் பிறந்திருக்காரு. அடுத்து விரிவான புதிய நம்பிக்கை. இது வந்து கமலாலயன் எழுதியிருக்காரு. மே வரலாற்று மனிதர்கள் வருகிறார்கள், சில வரலாறாக இருக்கிறார்கள். இவர்களின் பாதையே இல்லாத இடத்தில் தங்கள் காலடியில் ஒற்றை அடி பாதையிட்டு அதையே வெறுஞ்சாலையாக ஆக்குகிறார்கள். பலரின் பயணங்களுக்கு வழிவகுக்கின்றன. கல்வி அறிவற்ற இருள் சமூகத்தில் ஒற்றை சுடராக வந்து ஓராயிரம் சுடர்களை ஏற்றுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையை அறிவது கல்வி வரலாற்றை அறிவதாகும். இது யாருடைய வாழ்க்கை வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா மேரி மெக்லியூட் பெத்யூன் இவருடைய வாழ்க்கை வரலாறு தான். கமலாலயன் வந்து அவர் கதையை அவருடைய வாழ்க்கை வரலாறை சொல்லியிருப்பாங்க. வாசிக்கோங்க, இந்த கதையை வாசிக்கோங்க. நூலிலை பார்த்துருவோம். புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணிடம் வாழ்க்கை நெடுங்க பேசிக்கொண்டே வருகிறது. உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் அப்பெண் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் சமையல் செய்தும் தோட்டமிட்டும் தோட்டமிட்டும் பொது இடங்களில் பாட்டு பாடியும் சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட காரணமானது. உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன்.
இம்மாபெரும் கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்துள்ளார் கமலாலயன். இவர் இயற்பெயர் வந்து வே குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் பணியாற்றினார். இதில் வந்து முக்கியமான பயன் பார்த்தீங்கன்னா, உனக்கு படிக்க தெரியாதுங்கிற தலைப்பில் நூலை படித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கமலாலயன். இது யாருடைய வாழ்க்கை வரலாறுன்னு பார்த்துக்கோங்க. மேரி மெக்லியோட் பெத்யூன், அமெரிக்க கருப்பின பெண்மணி. இவருடைய இயற்பெயர் வந்து கமலாலயனுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா வே குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் பணிபுரிந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வே குணசேகரன் என்ற கமலாலயன். கொற்கை கோமன் கொற்கையாம் பெருந்துறை. இந்த இதில் வந்து இந்த பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு குறிப்பிட்ட இந்த ஊர் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற கொற்கை. அடுத்து கற்கண்டுங்கிற தலைப்பில் இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இலக்கணம் பொது. இதில் வந்து இரு திணைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆருடைய மக்களை உயர்திணை அப்படின்னும் மற்ற உயிரினங்களை உயிரற்ற பொருட்களையும் என்ன சொல்லுவாங்க, அக்ரின்னு சொல்லுவாங்க. விலங்குகளை சொன்னாலும் சரி, உயிருள்ள புழுக்களை சொன்னாலும் சரி, அதெல்லாம் வந்து அல்திணை அக்ரின்னு சொல்லுவாங்க.
To accept the terms of service, tap agree and
அதுவே ஆறறிவு மக்களை கமலா கலா அந்த மாதிரி பே பேர் உள்ள சொற்களை சொன்னோம்னா அது வந்து உயர்திணைன்னு சொல்லுவாங்க. அடுத்து ஐம்பால் பார்த்தீங்கன்னா பாலுங்கிறது என்னன்னா திணையுடைய உட்பிரிவு தான் பால். பால்னா பகுப்பு பிரிவுன்னு சொல்லுவாங்க. பால் ஐந்து வகைப்படும். உயர்திணை பால் வந்து ஆண் பால், பெண் பால், பலபால் அப்படி மூன்று பிரிவுகளை உடையது. அதுவே அக்ரிணை வந்து ஒன்றன் பால், பலவின் பால்ங்கிற இரு பிரிவுகளுடையது. இந்த ஐந்துல வந்து உயர்திணைக்குரியது என்ன, இப்போ அக்ரிணைக்குரியது என்னன்னு பார்த்துக்கோங்க. உயர்திணைக்கு வந்து மூன்று, அக்ரிணைக்கு வந்து இரண்டு. உயர்திணைக்குரிய பால் பகுப்பு பார்த்தீங்கன்னா ஆண் பால்குரியது வந்து வீரன், அண்ணன், மருதன் அப்படி இருக்கிறதெல்லாம் வந்து ஆண் பால்குரியது. ஆண்களை சொன்னால் ஆண் பால்குரியது, பெண்களை சொன்னால் பெண்களுக்குரியது. மகள், கண்ணகி, தலைவி. பலர்பால்னா எல்லாரையும் பொதுவாக மக்கள், பெண்கள், ஆண்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து பலர்பால். அக்ரிணைக்குரிய பால் பகுப்புகள் பார்த்தீங்கன்னா அக்ரிணையில வந்து ஒன்றை குறிச்சா ஒன்றன் பால், அதுவே நிறைய பொருட்களை குறிச்சா பலவற்றை குறிப்பது பலவின் பால் சொல்லுவோம். ஒன்றுனா யானை, புறா, மலை, இதில் வந்து ஒரு பொருளை சொல்றதுனால ஒன்றன் பால். அதுவே பசுக்கள், மலைகள் அப்படின்னு நிறைய பொருட்களை சொன்னால் அது வந்து பலவின் பால். மூவிடம்னா தன்மை, முன்னிலை, படக்கை. இடங்கள் வந்து மூன்று வகைப்படும். இப்போ தன்மை, முன்னிலை, படக்கையில் வந்து தன்மை பேர் என்ன, தன்மை வினை என்னன்னு பார்க்க போகிறோம். தன்மை பெயர்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து நான், யான், நாம், யாம் இப்படி வந்தால் தன்னை மட்டும் குறிக்குதா, அதனால் தன்மை பெயர்கள் வரும். அதுவே வினைகள் பார்த்தீங்கன்னா தன்மை வினை வந்து வந்தேன், வந்தோம் அப்படி வந்தால் அது வந்து தன்மை வினைகள். வந்தேங்கும்போது வினை சொல் வந்தேன், வந்தோம் அப்படின்னு வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு முன்னிலை. முன்னிலைனா முன்னிலை பெயர்கள் வந்து நீ, நீர், நீவீர், நீங்கள் இதெல்லாம் வந்து முன்னிலை பெயர்கள். அதுவே முன்னிலை வினைகள் வந்து நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் இதில் வந்து முன்னிலை வினைகள். முன்னால் இருக்கிறவங்களை குறிக்கிறது முன்னிலை. படற்கைனா தன்னையும் குறிக்காம முன்னால் இருக்கிறவங்க குறிக்காம தூரமாக இருக்கிறவங்களை குறிக்கிறது தான் படற்கைன்னு சொல்லுவாங்க. படற்கை பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவன், அவள், அவர், அது, அவை இதெல்லாம் வந்து படற்கை பெயர்கள்.
படக்கை வினைகள் வந்தால் வந்தான், சென்றாள், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன, இதெல்லாம் வந்து படர்க்கை வினைகள். அப்புறம் வலு வளாநிலை பார்த்துருவோம். வலு வலுன்னு என்னென்னா இலக்கிய முறை இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலைன்னு சொல்லுவாங்க. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வலு. பார்த்துக்கோங்க, இதில் இருக்கிற மீனிங்க இலக்கண முறையுடன் பிழை இல்லாமல் பேசினா எழுதுனா வளாநிலைன்னு சொல்லுவாங்க. இலக்கண முறை இல்லாமல் பேசுவதும் எழுதுவதும் வலு எனப்படும். இரு திணைகளையும் ஐம்பாலும் மூவிடமும் காலமும் வினாவும் விடையும் பல வகை மரபுகளும் ஆகிய ஏழு தொடர்களில் இலக்கண பிழையுடன் வந்தால் அவை வலு எனப்படும். வலு வந்து ஏழு வகைப்படும். என்னென்ன பார்த்தீங்கன்னா திணைவலு, பால் வலு, இடவலு, காலவலு, வினாவலு, விடைவலு, மரபு வலுன்னு ஏழு வகைப்படும். இப்படி இலக்கண பிழை இல்லாமல் வந்தால் அது வளாநிலை. வளாநிலையும் ஏழு வகைப்படும். தினா வளாநிலை, பால் வளாநிலை, இட வளாநிலை, கால வளாநிலை, வினா வளாநிலை, விடை வளாநிலை, மரபு வளாநிலை அப்படின்னு ஏழு வகைப்படும். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, எக்ஸாம்பிள் நல்லா பார்த்துக்கோங்க. திணை, திணைனா செழியன் வந்தது. வளாநிலை வந்து செழியன் வந்தான். இல்லை வந்து உயர்திணை பற்றி சொல்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பால். பாலுங்கிறது கண்ணகி உண்டான். க இங்கே கண்ணகி உண்டாள். கண்ணகி உண்டான்ங்கிறது வந்து தவறான வார்த்தை. பெண்களை பெண்பாளுக்கு வந்து உண்டான் வராது, உண்டாள் வரும். வளாநிலை கண்ணகி உண்டாள், இதுதான் சரி. அதான் வளாநிலையில் கொடுத்துருக்காங்க. இப்போ இடம் பார்த்தீங்கன்னா நீ வந்தேன், நீ வந்தாய். காலம் வந்து நேற்று வருவான், நேற்று வந்தான். வினா வந்து ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதா இதை கேட்கறது வந்து வினா வலு. அதுவே இரு விரலை காட்டி எது சிறியது எது பெரியதுன்னு கேட்கறதா வளாநிலை. ஒரு விரலை வச்சு நம்மளால சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் விடை, கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணடி கண் கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடை அளித்தல். அதாவது இந்த விடை வினாக்கு ஏற்ற விடையை அளிக்காமல் தவறு அளிக்கிறது வந்து விடாய் வலு. அதே கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணன் வீட்டுக்குள் இருக்கிறார் என்ற விடை அளித்தல் வந்து வளாநிலை. மரபு விலை மரபு வலு பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னை தோட்டம் என்று கூறுதல். இது வந்து வலுவான சொற்கள். தென்னந்தோப்பு தான் கரெக்டு. தென்னை மரங்கள் உள்ள பகுதி வந்து தென்னந்தோப்பு என்று கூறுவது இது வளாநிலை, மரபு வளாநிலைக்கு எக்ஸாம்பிள். அடுத்து வலு அமைதி பார்த்துக்கோங்க. இலக்கண முறைப்படி பிழை உடையதா இருந்தாலும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கடிச்சு கருதி பிழை இல்லை அப்படி ஏற்றுக்கொள்வது வலு அமைதின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஐந்து வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா திணை வலுவமைதி, பால் வலுவமைதி, இட வலுவமைதி, கால வலுவமைதி, மரபு வலுவமைதி. வலுவும் வளாநிலையும் ஏழு வகைப்படும். வலுவமைதி ஐந்து வகைப்படும். திணை வலுவமைதி பார்த்தீங்கன்னா ஒரு பசு மாட்டை பார்த்து என் அம்மையை வந்தாள் அப்படின்னு சொல்றது வந்து திணை வலுவமைதி. இது ஒரு ஒரு சந்தோஷத்தின் காரணமாக இந்த அக்னிய பொருளை உயர்திணையாக சொல்றதுனால இது திணு திணை வலுவமைதின்னு ஆகும். இந்த பாடத்துல நிறைய கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். என் அம்மே வந்தால் அப்படி எக்ஸாம்பிள் கொஸ்டின் கேட்டு திணை வலுவமைதியா, கால வலுவமைதியா, இட வலுவமைதி அப்படி கொஸ்டின் கேட்டாங்கன்னா இது வந்து திணை வலு அமைதின்னு வரும். அடுத்து பால் வலு அமைதி. வாடா ராசா வாடா கண்ணா என்று தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது பால் வலு அமைதி. அதாவது இது ஒரு சந்தோஷத்தின் காரணமாக ஒரு பெண்பாலா ஆண்பாலா சொல்றதுனால இது பால் வலு அமைதி வரும். அப்புறம் இட வலு அமைதின்னு என்ன பார்த்தீங்கன்னா மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என்று தன்மையை படக்கை இடத்துல வச்சு கூறுறது வந்து இட வலு அமைதி. அது வந்து மாறங்கிறது அந்த அவனை மற்றவன் மாதிரி உருவப்படுத்தி சொல்கிறது. ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு சொல்கிறது வந்து இட வலுவமைதி வரும். தன்மை முன்னிலை படைக்குங்கிற இடத்துல வச்சு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் கால வலுவமைதி பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இது தொடரில் வந்து குடியரசுத் தலைவர் நாளை வருவார் அப்படின்னு சொல்லணும். ஆனால் வருகிறார்னு சொல்கிறதுனால இது வந்து பிள்ளையை ஏற்றுக்க மாட்டாங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய வருகையுடைய உறுதித்தன்மையை நோக்கி கால வலுவமைதியை ஏற்றுக்கிறாங்க. ஒரு வலு வலு மரபு வலுவமைதி என்ன பார்த்தீங்கன்னா கத்தும் குயிலோசை சற்று வந்து காதில் பாட வேண்டும் அப்படின்ட்டு பாரதியார் சொல்லியிருக்காரு. குயில் வந்து கூவும், ஆனால் குயில் வந்து கத்தும் சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து வரு மரபுப்படி இது வந்து வலுதான். ஆனால் வலு இது வந்து கவிதையில் இடம்பெற்றிருக்கிறதுனால இது வந்து வலு அமைதியாக ஏற்றுக்கிட்டாங்க. இதனால இது மரபு வலு அமைதியாகும். பார்த்துக்கோங்க, எது எதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு புக் பேக் கொஸ்டினுக்குரிய ஆன்சரை நம்ம தனியாக வீடியோ போட்டுருவோம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சியாலும் சிலப்பதிகாரம் ஒன் ஒன்றோர் மணி யாரம் படைத்த தமிழ்நாடு. இதை பற்றி பாரதியார்னா பாரதியார். டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு, கல்ச்சுரல்னா பண்பாடு, ஹியூமன் ரிசோர்ஸ்னா மனித வளம், டிரான்ஸ்ஃபர்னா மாறுதல், மல்டிமீடியானா பல்துறை ஊடகம். அடுத்து அறிவை விரிவு செய்யல பாருங்க. சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று. இது எழுதுறது யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழில் வந்து வில்லிக்க வள்ளிக்கண்ணன் எழுதியிருக்காரு. குட்டி இளவரசன் வந்து வே ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி எம்பி அகிலா. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஐந்தாவது இயல் இளமுற்றம் பார்த்துருவோம். Thank you friends. நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.